அடுத்தது ஒரு கேள்வி.
சுவாமிஜி நமஸ்காரம். இன்னொரு கேள்வி, நம்ம ஒரு செயல் பண்ணும்போது அதுக்கு 4 விதமான பலன் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது நம்ம நினைச்ச மாதிரி வரலாம், நினைச்ச விட நல்லா வரலாம், நினைச்ச விட மோசமா வரலாம், விபரீதமா வரலாம். அப்போ நம்ம அதை பத்தி யோசிக்காம நம்ம செயல் நமக்கு ஆத்மார்த்தமா பண்ணணும், ரிசல்ட் எதிர்பார்க்காம, நம்ம நினைச்ச ரிசல்ட் எதிர்பார்க்காம பண்ணணும்னு சொல்றோம். அதுல நீங்க ஒரு எடுத்துக்காட்டும் நல்லா சொன்னீங்க. நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு நம்ம ஷட்டில் காக் விளையாட போறோம். ரெண்டு டீமா பிரிச்சு விளையாடும் போது ஒரு டீம் ஜெயிக்கும், ஒரு டீம் தோக்கும். அப்ப நம்ம உடம்பு உயர்த்துதா ஆரோக்கியத்துக்கு வேண்டியது பண்ணியாச்சா அதோட விட்டுறணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னையோட உலகத்துல இப்ப அந்த மாதிரி போகும்போதும் இதே நம்ம எக்ஸாம்பிளா எடுத்தா ஷட்டில் காக் விளையாட போகும்போது ரெண்டு டீமா பிரிச்சு விளையாடும் போது அங்க போட்டி வருது, பொறாம வருது. அப்புறம் நம்ம என்ன பர்பஸுக்கு போனோங்கிறத விட்டுக்கிட்டு அங்க ஜெயிச்சது யாரு, தோத்தது யாரு, ஏன் தோத்தாங்க, ஏன் ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி கம்பேரிசன் தான் வருது. இது இப்ப குழந்தைகள்ல எக்ஸாம் பாத்தீங்கன்னா இதை மிஸ்இன்டர்பிரட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதி கிட்ட கிடைச்சா அவன் கண்டிப்பா மிஸ்இன்டர்பிரட் தான் பண்ணி அதை டிஃபைன் பண்ணுவான். அப்ப இத ஒரு ஃபிளாலெஸ் இன்டர்பிரிட்டேஷனா பண்றதுக்கு இது எப்படி நம்ம இந்த இதை பயன்படுத்தலாம்? Focus on the process, not on the result அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ப்ராசஸ் கரெக்டா பண்ணா ரிசல்ட் நல்லா தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க அதுல. இப்போ ஆனா நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்க கூடாது, நம்மளோட ப்ராசஸ் நல்லா இருக்கணும். ஆனா இந்த மாதிரி குழந்தைங்கள்ட்டையும் அரசியல்வாதிகள்ட்டையும் அவசரவாதிகள்ட்டையும் இது கிடைக்கும் போது அவங்க இது மிஸ் இன்டர்பிரட் பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாங்க. இயல்பாகவே ஒரு நம்ம பர்பஸை மறந்துக்கிட்டு அங்க காம்படிஷன் பொறாம போட்டி வருது. அப்போ இதுல இருந்து நம்ம எப்படி வேறுபட்டு நிக்கிறது?
இதுல ஃபோக்கஸ் ஆன் the process அப்படிங்கிறது தான் விவேகானந்த சாமி. அவரு முக்கியமா அந்த ஸ்லோகத்தை விவேகானந்த சாமி என்ன பண்ணுவாருன்னா, do your duty without expecting results அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ரொம்ப பிரபலம் அது. இந்த வித்தவுட் எக்ஸ்பெக்டிங் ரிசல்ட் அப்படின்னா அதை கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கணும். அதாவது நாம ரிசல்ட்டுக்காக வேண்டித்தான் வேலை செய்கிறோம். பொதுவா ரிசல்ட் பிரயோஜனம் அனுத்திஷ்ய மந்தோபின பிரவர்த்ததே, பலனை எதிர்பார்க்காம முட்டாள் கூட வேலை செய்ய மாட்டான். ஆனா முட்டாளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம், அறிவாளிக்கு என்ன வித்தியாசம்னா, நமக்கு நாம செய்யக்கூடிய செயல்ல 4 விதமான ரிசல்ட் வரலாம் அப்படிங்கிற தெளிவு இருக்கும். எந்த ரிசல்ட் வந்தாலும் அதை ஏத்துக்கிடக்கூடிய மனோ பக்குவம் இருக்கும். அது ஒருவேளை நாம எதிர்பார்த்த ரிசல்ட் வரலைன்னா திருப்பி அந்த ரிசல்ட் அடைகிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய விவேகம் இருக்கும். மீண்டும் மீண்டும் ரிசல்ட் அடைகிற வரைக்கும் முயற்சி பண்ணுவோம் நாம. Arise awake, stop not till the goal is reached. நம்முடைய லட்சியத்தை அடைகிற வரைக்கும் நாம நிறுத்த மாட்டோம். இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட, அது ஆன்சைட்டி இல்லாம, வித்தவுட் எக்ஸ்பெக்டிங் ரிசல்ட்னா ரிசல்ட்ல ஆன்சைட்டி இல்லாம. நிறைய பேருக்கு என்ன நடக்குதுன்னா ஆன்சைட்டி வந்துடும். ஆன்சைட்டி வந்துன்னா நல்லா படிச்சுட்டு போயிருப்பாங்க, கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னா எல்லாம் மறந்துடும். அப்ப அது ஆன்சைட்டினால வர்றது. நீங்க உங்களுக்கு லட்சியம் இருக்கும், கோல் இருக்கும், அது இல்லைங்கிற அர்த்தம் கிடையாது. அதை அடையிறதுக்கு என்னென்ன விதத்துல உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு எத்தனை தயாரிப்பு பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க. எல்லாம் நீங்க சரியா பண்ணி இருந்தால் தீயில விரல வச்சா அது சுட்டுதான் ஆகும். அது யாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்க போறது இல்லை. அது மாதிரி ஒரு செயல் செய்தா அந்த செயலுக்கு ஒரு விளைவு வரும். அது நாம எப்படி செய்திருக்கிறோங்கிறத பொறுத்து அந்த விளைவு இருக்கும். ஒவ்வொரு செயலையும் பல காரணிகள் இருக்கு. ரொம்ப சிம்பிள் கிடையாது. ஒரு செயல் அது ரிசல்ட்டை தர்றதுங்கிற ஒரு சிம்பிள் ப்ராசஸ் கிடையாது, இது ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ். நாம நமக்கு தெரிஞ்ச ஃபேக்டர், நோன் ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம கேர் பண்ணிக்குவோம், அக்கறை கவனத்துல எடுத்து. நோன் ஃபேக்டர்ஸும் நிறைய இருக்கும், அது நம்ம கையில இல்லை. இப்ப நாம வண்டி ஓட்டுறோம், நாம வந்து முழிச்சிருந்து ரோட்ல டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஓட்டலாம். ஆனா அந்த டீனேஜ் அறவேக்காடுகள் வருமே, அது இப்படி தானே வண்டியை ஓட்டும், இசட் இசட் ஆட்டு சிக்ஸ் ஜாக்கா தான் ஓட்டும். அப்ப அதுகள் நம்மளை இடிச்சு போட்டு போகலாம். அதனால நாம வண்டி ஓட்டுறது மட்டுமே ஆக்சிடென்ட்டை தவிர்க்கிறதுக்கு பயன்படாது, எல்லாருமே சரியா வண்டி ஓட்ட வேண்டி வரும். இனி எல்லாரும் வண்டியை ஓட்டுனாலும் யாருக்காவது ஒரு டயரை வெடிச்சிரும். இந்த மாதிரி ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் சொல்லிக்கிட்டு 3 விதமாக உலகத்துல பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அதனால இப்படி பல ஃபேக்டர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த அறிவெல்லாம் நமக்கு இருக்கிறதுனால நாம வரக்கூடிய ரிசல்ட்டை ஒரு பக்குவத்தோட ஏத்துக்குவோம், நம்ம விரும்பின ரிசல்ட்டை அடையிற வரைக்கும் பாடுபடுவோம். அதனால நான் ஒரு உதாரணத்துக்கு பளிச்சுன்னு புரியறதுக்காக வேண்டி அந்த விளையாட்டு சொன்னேன். அந்த விளையாட்டுல நாம உடற்பயிற்சிக்காக வேண்டி விளையாட போறோம், அந்த ரிசல்ட் கிடைக்குது. அதுக்கு மேல ஜெயிச்சோம்னா எக்ஸ்ட்ரா, அது போனஸ். தோக்கிறதுக்காக வேண்டி விளையாடணும்னு கிடையாது, ஜெயிக்கிறதுக்காக வேண்டிய விளையாடலாம், முடிஞ்சா ஜெயிக்கவும் செய்யலாம், அது போனஸ் நமக்கு. உடற்பயிற்சிக்காக வேண்டி பண்ண உடற்பயிற்சி நடந்தது, அது வந்து நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குது. இதை பத்தி கூடுதல் கீதையில 3வது அத்தியாயம் மாதிரி இடங்கள்ல நாம இன்னும் விரிவா பார்ப்போம்.